ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் Maggie நூடுல்ஸ் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கேப்சிகம் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கு. வெங்காயம், கேரட், அப்புறம் மூணு தக்காளி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல இதுக்கு இந்த நூடுல்ஸை போட்டு வேக வச்சுக்கலாம். நான் வந்து தண்ணி கொதிக்க வச்ச தண்ணி தான் ஊற்றுறேன். அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த கிளாஸால் இரநூறு எம்எல் இது. இந்த கிளாஸால் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த பேக்கெட்டில் வந்து ஆறு பண்டில் நூடுல்ஸ் இருக்குது, ஆறு டேஸ்ட் மேக்கர் இருக்குது. நான் வந்து எல்லாமே போட போகிறதில்ல, இது ரொம்ப உப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கும். பாருங்கள், கொதிக்கிற தண்ணியில் இப்போ முதல் பேக்கெட்டை கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பேக்கெட், இப்போ மூணாவது. ஆறுக்கு மூணு மட்டும் போடுறேன், எங்களுக்கு அதே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அந்த பவுட்ரு, இந்த டேஸ்ட் மேக்கர் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மேகி போட்டுக்கலாம். மசாலா ஃப்ளேவர் தான் இது. ஆறு பண்டில் இருக்கும். நான் அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அதே கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டாக உடச்சி வேணுன்னா கூட போட்டுக்கலாம். உடைக்காமல் போட்டால் நூடுல்ஸ் அப்படியே நீட்ட நீட்டமாக நூல் நூலாக வரும். அதனால தான் நான் அப்படி உடைக்காமல் அப்படியே போட்டுக்கிறேன். இதை அப்படியே கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணியே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும், மேலே தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு மட்டும் அப்படியே நல்லா அமுத்தி விட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ மத்தியில் திறந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த பண்டிலெல்லாம் நல்லா உடஞ்சிடுச்சு. உடஞ்சி இப்போ தண்ணியில் நல்லா வேக ஆரம்பிச்சிடும். பாருங்க, நான் கட் பண்ணாமல் போட்டதுனால எங்களுக்கு அப்படியே நீட்டமாக நூல் நூலாக வரும். கட் பண்ணால் எங்களுக்கு அப்படியே சின்ன சின்ன துண்டுகள் ஆகிடும். அதனால தான் நான் உடைக்காமல் அப்படி அப்படியே போட்டுவிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டுற அளவுக்கு வேக வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ இந்த கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இந்த கட் பண்ணியிருக்கிற ஆனியன், இப்போ ஆனியன் கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணியிருக்கிற இந்த தக்காளி மூணு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நாங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக உப்பு போட்டுட்டா சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதை மூடி வச்சிடலாம், நல்லா சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த நூடுல்ஸ் வெந்துடுச்சான்னு பார்த்துடலாம். பாருங்க, நூடுல்ஸ் நல்லா வெந்து தண்ணி எல்லாமே நல்லா அதை இழுத்துக்குச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ நல்லா பாதி அளவுக்கு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கேரட்டை போட்டுக்கிறேன், கட் பண்ணியிருக்கிற கேரட்டை. எங்கள் பிரியந்தான் எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கேரட் வந்து வேகட்டும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த ஆனியன் ஆனியன்லேயும் தக்காளியிலையும் இருக்கிற அந்த தண்ணியிலையும் அந்த கேரட் நல்லா வெந்து வந்துடும். ஆஃப் குக்கானாலே போதும், நல்லா கிரன்ச்சியாக இருக்கும் அப்போ தான் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த இது மேலே இருக்கிற அந்த வேர்வை தண்ணியை அதுலேயே விட்டுக்கலாம் நம்ம. இன்னும் கொஞ்சம் கேரட் வேகட்டும். தக்காளி நல்லா எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ கரம் மசாலா எதுவும் வேண்டாம், இதில் இருக்கிற அந்த டேஸ்ட் மேக்கரே தான். இந்த கேரட் பாருங்க, நல்லா முக்கால் பதம் வெந்துடுச்சு. உங்களுக்கு கரண்டியாலேயே ஒன்று மசிச்சு காமிக்கிறேன் பாருங்க, நல்லா வெந்திருக்கும், கட் ஆகும் பாருங்க, நல்லா கட் ஆகுது. இப்போ நான் அந்த கேப்சிகம் போட்டுக்கிறேன், மூணு கலர் கேப்சிகம். எப்பவுமே நூடுல்ஸை வந்து ஒரு ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டாதாங்க பரவாயில்ல. நூடுல்ஸே சாப்பிடக்கூடாதுன்னு இந்த காலத்தில் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால எப்பாவது ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி செஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இந்த கேப்சிகம் எல்லாம் வந்து குழந்தைங்க சும்மா செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நூடுல்ஸில் போட்டுட்டா அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம்.
நீங்கள் வேணும்னா மூணு ஆறு பேக்கெட்டும் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து உப்பு அதிகமாக போயிடும். மூணு பேக்கெட் உப்பு எங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நான் மூணு மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இந்த வேர்த்து வர்ற தண்ணியிலே அது நல்லா வெந்துடும். நிறைய தண்ணி ஊற்றி ஓவர் குக்கிங் பண்ண வேண்டியதே இல்லை. இந்த கேப்சிகமோட பச்சை வாசனை கொஞ்சம் போயிடணும், அவ்வளோதாங்க. போயிட்டா நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கோம் நூடுல்ஸை, அதை போட்டு நல்லா கிளறிடலாம். இதில் வந்து முட்டை கூட வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு முட்டை இல்லாமல் தான் செய்கிறேன். முட்டையை வந்து நீங்கள் இந்த மாதிரி கேப்சிகம் நல்லா வெந்த அப்புறம் நடுவில் உடச்சி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சுருந்தீங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னா முட்டை வெந்துடும். அப்புறம் அதை இது மாதிரி நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் தூளாக கட் தூள் கட்டி அப்படியெல்லாம் கலந்து கிடைக்கும் எங்களுக்கு. அது அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ கே கேப்சிகமோட வாசனை, பச்சை வாசனை கம்ப்ளீட்டாகவே போயிடுச்சு. கேப்சிகமும் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு ஒன்று மட்டும் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டாக கட் ஆகுது பாருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த நூடுல்ஸ் வேக வச்சு ரெடியாக வச்சிருக்கிற அந்த நூடுல்ஸை எடுத்து போட்டுக்க போகிறேன். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்க கேட்டால் அன்ஹெல்த்தியாக கொடுக்கறதுக்கு வெறும் டேஸ்ட் மேக்கரை மட்டும் போட்டு அப்படியே வேக வச்சு கொடுப்பாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி கூட கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுடுங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைச்ச மாதிரி இருக்கும். இது நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். நல்லா வந்து எனக்கு நூடுல்ஸ் அப்படியே கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பினஸ்ஸாக வரும். அந்த டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். லைட்டாக கிறிஸ்பி ஆகிடும். இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி பாருங்க, அளவு கரெக்டாக போயிடுச்சு. ஆறு பண்டலுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி. கொஞ்சம் கூட அடி பிடிக்காம அப்படி நைஸாக வந்திருக்கு பாருங்க.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் வச்சா போதும். அந்த டேஸ்ட் எல்லாம் காயில் இருக்கிற தக்காளியில் இருக்கிற டேஸ்ட் எல்லாமே நம்ம சே இந்த நூடுல்ஸில் நல்லா மிங்கு மிங்கிள் ஆகி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு சிலர் வந்து கெச்சப் ஊற்றுவாங்க, அதுவும் நிறையா ப்ரிசர்வேட்டிவ் இருக்கிற ஃபுட்டு. அதனால் நான் கெச்சப்புக்கு பதிலாக தான் தக்காளி பழம் நல்லா நிறையா மூணு பெரிய தக்காளி அதை போட்டதுனால அதே எங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முட்டை வேணும்னா நான் சொன்ன முதல் மெத்தட்லேயும் பண்ணிக்கலாம். இல்லை தனியாக முட்டையை வந்து வேற ஒரு கடாயில் நல்லா உடச்சி ஊற்றி முட்டைக்கு தேவையான உப்பு கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி முட்டை புரிச்சி மாதிரி செஞ்சு இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் போட்டு கலந்து விட்டுக்கிட்டா அதுவும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அது நம்ம பிரியந்தான், நம்ம சௌகரியம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி அன்ஹெல்த்தி ஃபுட்டு தான் இந்த நூடுல்ஸு. இருந்தாலும் குழந்தைங்களுக்காக வேண்டி செய்கிறப்ப இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் டேஸ்டியாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த மேகி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஹெல்த்தியான மேகி நூடுல்ஸ் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.